கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் நாலு, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய். இடிந்து போன வாழ்க்கையை திரும்ப கட்ட அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் இடிந்து போனதாக காணப்படுதா என்று நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன்னை நான் மறுபடியும் கட்டுவேன், நீ கட்டப்படுவாய் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்தவர். அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடினால் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் கட்டுவிக்க அவர் தயாராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் கட்டுங்க, நீங்கள் கட்டி என்னை ஆசீர்வாதமாக இருக்க பண்ணுங்க என்று கேட்கும்போது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் உங்கள் கூட இருந்து உங்கள் வாழ்க்கையை அழகாக கட்டிவிட்டு மகிழ்ச்சியாக வாழ அவர் உதவி செய்வார். திரும்ப திரும்பவும் நீ கட்டப்படுவாய், கர்த்தர் உன்னை கட்டிடுவாரே. திரும்ப திரும்பவும் நீ கட்டப்படுவாய், கர்த்தர் உன்னை கட்டிடுவாரே. சூழ்நிலைகள் பாராதே, சோர்ந்து நீயும் போகாதே. சூழ்நிலைகள் பாராதே, சோர்ந்து நீயும் போகாதே. இல்லாதவை இருப்பது போல் அழைக்கும் தேவனை விசுவாசி, நீ அழைக்கும் தேவனை விசுவாசி. ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.